ம் ம் இந்தா ஐஸ்கிரீம் சாப்பிடு.
வேணாம்.
சாப்பிடுறா.
ம்.
யாரை கேட்டு ஐஸ்கிரீம் எடுத்தீங்க? எடுக்க கூடாதுன்னு சொன்னல.
நான் எங்கம்மா சாப்பிடுறேன்? அவன் தானம்மா சாப்பிடுறான். நான் கூட வேண்டாம் தாம்மா சொன்னேன். அவன் தான் சொல்ல சொல்ல கேட்காம சாப்பிடுறான்.
ஆ.
என்ன ஜோகன், கெட்ட பழக்கம்லாம் பழகுற? வர வர நீ சரியில்லை, பாத்துக்கோ.
ம்.
மாட்டிக்கிட்டியா? ஐஸ்கிரீம் டேஸ்டா இருந்துச்சா? எப்படி உன்னை திட்டு வாங்க வச்சேன்னு பாத்தியா?
ம்.
இந்த கசாயத்தை கொஞ்சம் குடிப்பா, உடம்புக்கு நல்லா இருக்கும்.
கசாயம் எல்லாம் ஒன்னும் வேணாம். டாக்டர் மாதுளம் ஜூஸ் தானே குடிக்க சொல்லிருக்காங்க.
டெய்லி மாதுளை ஜூஸ் வாங்கி தர அளவுக்கு நம்ம வீட்ல வசதி இல்லப்பா.
அப்ப அமைதியா போங்க. நான் உங்ககிட்ட கசாயம் கேட்டனா?
எதுக்குப்பா இப்படி கோபப்படுற? ஒரு சம்பாத்தியத்துல தானே நம்ம வீடு நடக்குது, உனக்கு தெரியும்ல.
என்ன நான் வேலைக்கு போகலங்கிறத குத்தி காட்டுறீங்களா?
எதை சொன்னாலும் நீ தப்பாவே புரிஞ்சுக்கிற. நான் என்னதான் பேசுறதுன்னு தெரியல.
நானே உடம்பு சரியில்லாம இருக்கம்மா. என்ன போய் வேலைக்கு போ வேலைக்கு போன்னு சொன்னா நான் எங்க போவேன்?
நான் எங்கடா உன்னை வேலைக்கு போக சொன்னேன்? இதுக்கு முன்னாடி நீ வேலைக்கு போய்கிட்டா இருந்த?
ஓ, நான் வேலைக்கு போகலங்கிறத குத்தி காட்டி பேசுறீங்க.
நான் ஒன்னும் குத்தி காமிக்கல, உண்மையதான் சொல்றேன். உன் மனசுக்கு அப்படி தோணுச்சுன்னா நான் ஒன்னும் செய்ய முடியாது.
அம்மா மாதிரியா பேசுறீங்க. ச்சே, போயும் போயும் உங்களுக்கு போய் பையனா பிறந்திருக்கேன் பாருங்க.
நல்லா இருக்குப்பா நீ பேசுறது. உங்க அப்பா இறந்ததுக்கு அப்புறமும் உங்களை கஷ்டப்பட்டு வளர்த்தல்ல, அப்ப தெரியலையா இந்த தாய் வயித்துல தான் பிறந்தேன்னு?
படிக்க வசதி இல்லாத சூழ்நிலையிலயும் உங்களை கஷ்டப்பட்டு படிக்க வச்சேன்ல, அப்ப தெரியலையா இந்த அம்மா வயித்துல தான் பிறந்தேன்னு? ஆனா இன்னைக்கு கேள்வி மேல கேள்வி கேக்குற. நல்லா இருக்குப்பா நீ பேசுறது.
சும்மா பழைய புராணத்தையே பாடிக்கிட்டு இருக்காதீங்க.
உனக்கு அப்படிதான்ப்பா இருக்கும். நாலு காசு சம்பாத்தியம் பண்ணி அம்மா இனி நீ வேலைக்கு போக வேணாம், நான் குடும்பத்தை பாத்துக்கிறேன்னு சொல்ல முடியல உன்னால. அதை தவிர மத்ததெல்லாம் பேசுற.
ச்சே, இந்த வீட்டுல இருக்கிறதுக்கு பேசாம வெளியே போயிடலாம்.
அதுக்கும் பணம் வேணும்பா.
ஜான், ஜான்,
ஐயோ அம்மா வராங்க.
என்ன ஜோகன் பண்ற?
என்னம்மா பூந்தொட்டியை உடச்சிட்டானா?
நான் ஒன்றும் பண்ணல.
அப்போ அதுவா உடைஞ்சிருச்சா? அம்மா நீங்க போங்கம்மா, நான் அவனுக்கு ஹெல்ப் பண்றேன்.
பார்த்து செய்ப்பா.
அம்மா,
வாப்பா, வந்து உட்காரு.
எப்படி இருக்கீங்கம்மா?
நல்லா இருக்கேன்பா.
எதை நினைச்சும் வருத்தப்படாதீங்க. ரமேஷ் ஏதோ வருத்தத்துல பேசிட்டான், மனசுல ஒன்றும் வச்சுக்காதீங்கம்மா.
அவன் வருத்தத்துல பேசல, என்னதான் வருத்தப்படுற மாதிரி பேசிட்டான். சரி அதை விடுப்பா. இப்ப அவன் உங்க வீட்டுலதான் இருக்கான் போல.
ஆமாம்மா, வெளியூருக்கு போக போறேன்னு சொன்னா நான் தான் ஆத்திரத்துல முடிவெடுக்காதுன்னு எங்க வீட்டுல தங்க வச்சிருக்கேன்.
அவன் சாப்பிட்டானாப்பா? என்னப்பா யோசிக்கிற? அவன் சாப்பிட்டான்ல?
சாப்பிட்டாம்மா. நீங்க
அவன் சாப்பிட்டான்ல, அது போதும்பா.
ஏம்மா சாப்பிடல?
பசி இல்லப்பா.
அவனை நினைச்சு வருத்தப்படாதீங்கம்மா, சீக்கிரமா மாறிடுவான். நீங்க சாப்பிடுங்கம்மா, நான் கிளம்புறேன்.
சரிப்பா. ம்.
என்ன ஜான், நீ ஆண்டி சொன்னா கேப்பல்ல, இப்ப ஏன் கேட்க மாட்டேங்கிற?
ஜோஹன் உன் வீட்டுக்குள்ள இருக்கிறது உனக்கு பிடிக்கல, அப்படிதானே? நான் உன்கிட்ட சொல்லியிருக்கேன்ல, சீக்கிரமா அவனை நான் கூட்டிட்டு போயிடுவேன்னு. பாவம்பா ஜோஹன், இப்ப உங்க கூட இருக்கும்போது அவன் எவ்வளவு சந்தோஷமா இருக்கான். அவன் உன்னை அண்ணனா தான் பாக்குறான். ஆனா நீ வீட்டுல என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியும். சுபி கிட்ட சண்டை போடுற, அவன் மனச கஷ்டப்படுத்துற, வேணும்னே நீ தப்பு பண்ணிட்டு அதுல ஜோஹனை மாட்டி விட்டுடுற. எனக்கு எப்படி தெரியும் தானே பாக்குற? இது சுபிக்கும் தெரியும். தப்பு பண்ணது நீதான்னு அவளுக்கு நல்லா தெரியும். ஆனா அதுக்கு சுபி உன்னை திட்டலையே. இங்க பாரு ஜான், உங்க அப்பா ஃபாரினுக்கு போனதுல இருந்து உன்னை உங்க அம்மா எப்படி கஷ்டப்பட்டு வளர்த்தாங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். வீட்டுக்குள்ள பிரச்சனை, வெளியேயும் பிரச்சனை. இதுக்கு மத்தியில உன் மேல எவ்வளவு அன்பு வச்சா தெரியுமா? உனக்காக எத்தனை பேர்கிட்ட சண்டை போட்டிருக்கா தெரியுமா? ஆனா நீ உங்க அம்மா கிட்ட சண்டை போடுற, பேசாம இருக்க. ஜான், நான் சீக்கிரமா ஜோஹனை கூட்டிட்டு போயிடுவேன். நீ ஆண்டிக்காக ஒரு காரியம் செய்றியா?
செய்றேன் ஆண்டி.
உங்க அம்மா கிட்ட போய் முதல்ல மன்னிப்பு கேளு. அவ மனச வேதனைப்படுத்தாத. ஜோஹன் சீக்கிரமா கிளம்பிடுவான். அப்புறம் நீயும் உங்க அம்மாவும் தானே வீட்டுல இருக்க போறீங்க. இந்த விஷயத்தையாவது செய்வியா?
சாரி ஆண்டி, நான் எங்க அம்மாவை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். இனிமே அப்படி இருக்க மாட்டேன். நான் அம்மா கிட்ட போய் மன்னிப்பு கேட்க போறேன்.
<laughs> சரிப்பா.
டேய், உங்க அம்மா ரொம்ப பாவம்டா. உன்னை நினைச்சு ரொம்ப வருத்தப்படுறாங்க.
உன்னைய நம்ப வச்சுட்டாங்களா?
என்னடா பேசுற? நீ பண்ற எதுவுமே வர வர சரியில்லை.
நான் சரியில்லைன்னு எங்க அம்மா சொல்லிவிட்டாங்களோ?
நீ பேசுறத கேட்டா எனக்கே கோவம் வருது.
எங்க அம்மாவை பார்த்துட்டு வந்திருக்கல, கட்டாயம் கோவம் வரும்.
என்ன மனுஷன்டா நீ? நான் உங்க அம்மாவை பார்க்க போகும்போது உங்க அம்மா கேட்ட கேள்வி, ரமேஷ் சாப்பிட்டானான்னு கேட்டாங்க. ஆனா நீ இது வரைக்கும் உங்க அம்மா எப்படி இருக்காங்க, சாப்பிட்டாங்களான்னு ஒரு வார்த்தை கூட கேட்கல. என்ன பாக்குற? பெத்த மனம் பித்து புள்ள மனம் கல்லுன்னு சும்மாவா சொன்னாங்க?
டேய், இதுக்கு எங்க அம்மாவே பரவாயில்லடா. கொஞ்சம் அமைதியா இருடா, வேற ஏதாவது பேச.
நானே உன்கிட்ட பேசணும்னு நினைச்சேன். உனக்கு உடம்பு சரியில்லாம நீ மெலிஞ்சிட்ட, அப்படிதானே?
ஆமா.
இப்போ உனக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. அத நீயே வெளியே காமிச்சு கொடுக்குற.
எப்படிரா?
எல்லாம் உன் Dress தான்.
என்னடா சொல்ற?
டேய், நீ இன்னும் உன் பழைய ட்ரெஸ்ஸையே போட்டுக்கிட்டு இருந்தா இப்படி தொல தொலன்னு அசிங்கமா தான் தெரியும். அப்புறம் உன்னை பாக்குறவங்களாம் உனக்கு என்னப்பா ஆச்சுன்னு கேட்க தான் செய்வாங்க.
முதல்ல ஃபிட்டா ட்ரெஸ்ஸ போட பழகு. உன்னோட ட்ரெஸ்ஸ மாத்து, உன்னோட நடைய மாத்து. அப்புறம் உன்னை பாக்குறவங்களுடைய பார்வையும் மாறும்.
பாப்போம் பாப்போம்.
டேய், உன் கையில காசு இல்லைன்னு எனக்கு தெரியும். நான் உனக்கு எடுத்துறேன், வா.
இப்ப வேணாண்டா, அப்புறம் பாத்துக்கலாம்.
அம்மா சாரிம்மா, நான் உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். சாரிம்மா, பேசுங்களேன் ப்ளீஸ்மா.
உங்க அப்பாவும் இல்ல, நீ தானே எனக்கு இருக்க. நீயே என்கிட்ட பேசாம இருந்தா எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். இது புரியாம அடிக்கடி நீ சண்டை வேற போடுற.
இனிமே போட மாட்டேம்மா. நீங்க அவனை வீட்டுக்குள்ள கூட்டு வந்ததுனால தானே நான் சண்டை போட்டேன்.
அப்போ மறுபடியும் அம்மா கிட்ட சண்டை போடுவியா? என்ன ஜான் அமைதியா இருக்க? அப்போ ஜோகனுக்காக என்கிட்ட நீ சண்டை போடுவல்ல? இதுக்கு உன்கிட்ட பதில் இல்ல பாத்தியா? அப்ப அம்மா மேல உனக்கு அன்பு இல்லைன்னு அர்த்தம்.
அப்படிலாம் இல்லம்மா, உங்க மேல அன்பு இருக்கு. அது வேற இது வேற.
அப்போ நான் வேற அவன் வேறங்கிற, அப்படிதானே?
அதானே உண்மை. இப்போ நீங்க எதுக்குமா அமைதியா இருக்கீங்க?
ஒன்னும் இல்லப்பா, நீ போ.
சரிம்மா.